வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டில் மூன்று தசாப்த காலமாக நிலவிய போர் மௌனிக்கப்பட்டு இன்றுடன் பதினாறு ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் இடம்பெற்ற இறுதிக்கட்ட யுத்தத்தில் உயிரிழந்த தமிழ் மக்களின் நினைவாக வருடாந்தம் மே மாதம் பதினெட்டாம் திகதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்படுகிறது. இதன்படி வருடாந்தம் மே மாதம் பனிரெண்டாம் திகதி முதல் பதினெட்டாம் திகதி வரை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் அனுஷ்டிக்கப்படுகிறது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வுகளும் இடம்பெற்று வந்தன. இதேவேளை முள்ளிவாய்க்கால் நினைவு சுமந்த ஊர்தி பவனி இன்றைய தினம் முள்ளிவாய்க்காலை வந்தடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் எதிர்க்கட்சிகளுக்கு இடையே கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளன. இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இருநூற்றி அறுபத்தி ஆறு உள்ளூராட்சி மன்றங்களில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி முன்னிலை வகிப்பதுடனும் அந்த கட்சியால் தனித்து ஆட்சி அமைக்க முடியாது உள்ளது. நூற்றி எண்பத்தி ஆறு உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் எதிரணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகளிடையே பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருகின்றன. அதன்படி கடந்த பதினைந்தாம் தேதி ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்காவுக்கும் ஏனைய எதிர்க்கட்சிகளின் செயலாளர்களுக்கும் இடையே கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருந்த நிலையில் அதில் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையும் பங்கேற்கவில்லை. குறித்த பேச்சுவார்த்தையின் போது ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுடன் கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டது. அவ்வாறான பின்னணியில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கும் எதிர்க்கட்சியில் அங்கம் வகிக்கும் ஏனைய கட்சிகளின் செயலாளர்களுக்கும் இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதில் பொதுஜன ஐக்கிய முன்னணி உள்ளிட்ட சில கட்சிகளின் பொதுச் செயலாளர்கள் தனித்தனியாக எதிர்க்கட்சித் தலைவரை சந்தித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே தொடர்ந்தும் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார பல்வேறு சந்திப்புகளில் கட்சிகளின் செயலாளர்களுடன் கலந்துரையாடி வருவதாகவும் குறித்த கலந்துரையாடல் வெற்றிகரமாக இடம்பெறுவதாகவும் தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தி முன்னிலை வகிக்கின்ற உள்ளூராட்சி மன்றங்களில் அந்த கட்சி ஆட்சி அமைப்பதில் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனைக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. எதிர்வரும் ஜூன் இரண்டாம் தேதி வரை கால அவகாசம் இருப்பதால் தொடர்ந்தும் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதிநிதிகளுக்கும் அந்த கட்சியின் ஊடாக இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்களுக்கும் இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு கொழும்பு புலவர் வீதியில் உள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் தேர்தல் செயல்பாட்டு காரியாலயத்தில் கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்காவின் தலைமையில் இடம்பெற்றது.
அதே நேரம் குறித்த காரியாலயத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் மற்றுமொரு கலந்துரையாடல் இடம்பெற்றதுடனும் அதில் பல கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றிருந்தன. இதேவேளை உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்துவ பண்டாரவுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசத்துக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. தலவத்து கொடியிலுள்ள தனியார் விருந்தகம் ஒன்றில் இடம்பெற்ற இந்த சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் பொதுச் செயலாளர் சாகர கரியவசம் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள் இடம்பெறவில்லை எனவும் தொடர்ந்தும் கலந்துரையாடல் இடம்பெறும் எனவும் தெரிவித்தார். இனவாதத்தை தூண்டும் சில கட்சிகள் உள்ளதாகவும் பொதுமக்களின் கருத்தை மதித்து உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதை தாங்கள் ஆதரிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதலுக்கு உதவிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த பத்து ஆண் சந்தேக நபர்களையும் இரு பெண் சந்தேக நபர்களையும் விடுவிக்குமாறு கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர்கள் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்ட பயங்கரவாத விசாரணை பிரிவு அவர்களுக்கு எதிரான விசாரணைகளை நிறைவு செய்து அறிக்கையை சட்டமா அதிபருக்கு சமர்ப்பித்திருந்தது. சட்டமா அதிபரிடமிருந்து பெறப்பட்ட ஆலோசனைகளின்படி இந்த முறைப்பாட்டை முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறையினர் நீதிமன்றத்திற்கு அறிவித்தனர். அதன்படி சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்களை விடுவிக்குமாறு கொழும்பு மேலதிக நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி நீதிமன்றத்தில் கோரிக்கை ஒன்றை முன்வைத்து இந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்ட போது அவர்களிடமிருந்து காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்ட கைபேசிகள் உள்ளிட்ட வழக்கு பொருட்களை மீண்டும் அவர்களுக்கு வழங்க உத்தரவிடுமாறு கோரினார். குறித்த பொருட்களை சந்தேக நபர்களிடமே மீண்டும் வழங்கவும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் எதிர்வரும் நாட்களில் மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் வரை மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மக்களால் புறக்கணிக்கப்பட்ட தரப்பினர் உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்காக தற்பொழுது ஒன்று திரள்வதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த விடயம் தொடர்பில் தங்களது தரப்பு கவனத்தில் கொள்ளவில்லை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பல இடங்களில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி திருகோணமலை தம்பலகம பகுதியில் இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டுள்ளது. இதன்போது இறுதி யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து நினைவேந்தலும் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் நவாலி பகுதியிலும் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றதுடனும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பகிரப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணம் அராலி பகுதியிலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். உக்ரைனின் வடக்கு பகுதியில் பயணிகள் பேருந்து ஒன்றின் மீது ரஷ்யா நடத்திய வான்வழி தாக்குதலில் ஒன்பது பேர் கொல்லப்பட்டதாக அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த தாக்குதலினால் நால்வர் காயமடைந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மீட்பு நடவடிக்கையில் வைத்தியர்கள், அவசர சேவை பணியாளர்கள் மற்றும் காவல்துறையினர் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பின்னர் ரஷ்யாவும் உக்ரைனும் நேற்று முன்தினம் சமாதான பேச்சுவார்த்தையை நடத்தியிருந்த நிலையில் இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. காசாவில் உள்ள பலஸ்தீனர்களில் பத்து லட்சம் பேரை லிபியாவில் நிரந்தரமாக குடியமர்த்த அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக லிபியாவுடன் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகின்றது. அத்துடன் பலஸ்தீனர்களை லிபியா ஏற்றுக்கொண்டால் அந்த நாட்டில் முடக்கப்பட்ட சொத்துக்களை விடுவிக்க அமெரிக்கா ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் சுமார் நூற்றி எண்பது பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. பாமகவில் தற்பொழுது நெருக்கடியான சூழல் உருவாகியுள்ளதாகவும் விரைவில் சுமூகமான தீர்வு ஏற்படும் என்றும் பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கட்சிகளுக்குள் சலசலப்புகள், பிரச்சினைகள் வருவது சகஜம்தான். இதனிடையே ராமதாஸ் அன்புமணி இடையிலான கருத்து மோதலுக்கு தாம் தான் காரணமா என எழுப்பப்பட்ட கேள்விக்கு ஜி கே மணி ஆவேசமாக பதிலளித்துள்ளார். முன்னதாக இளைஞர் அணி மற்றும் மகளிர் அணியைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளுடன் பாமக நிறுவனர் ராமதாஸ் ஆலோசனை மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.